ஹலோ நண்பரே, குவைத்தில் போலீஸ் உடை அணிந்து உன் சிவில் ஐடியை கூடி உன்கிட்ட இருக்கக்கூடிய துட்டை கொடு அப்படின்னு சொல்லி சில நபர்கள் வந்து போலி போலீஸ் உடை அணிந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அவங்க சம்மந்தமாக முக்கியமான அறிவிப்பு வெளியாக இருக்குது. குவைத்தில் உங்களுடைய ஃப்ரெண்டாகவே இருந்தாலும் ஏர்போர்ட்டில் போயிட்டு கூப்பிட போகாதீங்க. 150 தினார் உங்களுக்கு அபராதம் விதிக்கப்படலாம். என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நிறைய குவைத் பற்றிய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் தற்பொழுது டிராஃபிக் ரூல்ஸை வந்து மாற்றிக்கிட்டே இருக்காங்க. அந்த அடிப்படையில் உங்கள்கிட்ட, அதாவது கம்பெனியில் நீங்கள் வேலை பார்ப்பீங்க டிரைவராக, உங்கள்கிட்ட ஒரு பிக்கப் இருக்கும். அந்த பிக்கப்பை எடுத்துகிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட் அல்லது வேறு யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க வராங்கன்னு ஏர்போர்ட்டில் போயிட்டு கூப்பிட போயிடாதீங்க. அப்படி கூப்பிட போனீங்கன்னா 150 தினார் உங்களுக்கு முதற்கட்டமாக அபராதம் விதிக்கப்படும். அதற்கு பிறகு உங்களுக்கு நீதிமன்றம் போக சொன்னாங்கன்னா அங்கே 1000 தினார் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும். அப்படி ஒருவேளை நீங்கள் கூப்பிட போகணும் அப்படின்னா உங்களுடைய கம்பெனி உயர் அதிகாரிகள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு போங்க. ஏன்னா அங்கே போன பிறகு போலீஸ் இந்த மாதிரி இந்த நபர் உங்கள் கம்பெனியில் வேலை பார்க்குறாரா இல்லையா அப்படிங்கிறத கேட்பாங்க. அப்படி கேட்கும் பொழுது நீங்கள் ஒரிஜினலாக நபர்கிட்ட வந்து நீங்கள் பேச கொடுத்தீங்கன்னா விட்டுருவாங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஃபைன் போடப்படும். ஸோ ரொம்ப கவனமாக இந்த விஷயத்தில் இருங்க. அடுத்த செய்தி, குவைத் அரசாங்கம் பலஸ்தீன் அப்படிங்கிற நாடு 1967 எப்படி பிரிக்கப்பட்டு ஜெருசலமை தலைநகராக வச்சு அந்த நாடு அப்படிங்கிறது உருவாக்கப்படணுமோ அதை மாதிரி கண்டிப்பாக உருவாக்கப்படணும். அதில் பின்வாங்க மாட்டோம் நாங்கள், அதற்கான ஆதரவை நாங்கள் எப்பொழுதுமே தெரிவிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதற்கு தற்பொழுது குவைத் முழுவதும் வரவேற்பு கிடைச்சிருக்கு. காரணம் என்னென்னா, ட்ரம்ப் அவர்கள் பலஸ்தீனில் இருக்கக்கூடிய 20 லட்சம் மக்களும் பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு போயிருங்க, காசா அப்படிங்கிற பகுதியை நாங்கள், அதாவது அமெரிக்கா எடுத்துக்கிற போகிறோம், நாங்கள் அந்த இடத்துல ரீஸ்ட்ரக்சர், அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கை வந்து ஆரம்பிப்போம், அதற்கு பிறகு உங்களை கூப்பிட்டுக்கிடுதோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருந்தாங்க. இது சிரிப்பை ஏற்படுத்தினாலும் அவருடைய அந்த ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது உண்மை. நடக்க போவது இல்லைனாலும் அவருடைய கனவு அப்படிங்கிறது பெருசாக இருக்குது. இஸ்ரேலினுடைய பிரதமரோட கூட்டு சேர்ந்து இந்த மாதிரியான செயல்கள் சம்பவங்களில் அவர் ஈடுபட்டார்னா அது கடுமையான பின்விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி அரபு நாடுகள் தற்பொழுது தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் செக்யூரிட்டி செக்கிங்கிறது உள்துறை அமைச்சகத்தால் நடத்தப்படுது. இதை பயன்படுத்தி சில ஏமாற்று பேர்வழிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, போலீஸ் உடை மாதிரியே தச்சு வச்சுக்கிட்டு அதை போட்டுட்டு வந்து ஏமாற்றி வெளிநாட்டவர்கள்ட்ட இருந்து பணத்தை பிடுங்கிட்டு போகிறாங்க. இந்த சம்பவம் ஹவல் ஏரியாவில் நடந்திருக்கு. ஒரு வெளிநாட்டவர் வந்து அங்கே போய்கிட்டு இருக்கும்பொழுது திடீர்னு எஸ்யூவி காரு, அதாவது உயர் ரக காரில் வந்த ரெண்டு நபர்கள் போலீஸ் உடை அணிஞ்சு வந்திருக்காங்க. வந்து இறங்கி சிவில் ஐடியை கொடு அப்படின்னு சொல்லி வெளிநாட்டவர்கிட்ட கேட்டிருக்காங்க. அவர் வந்து முதல்ல நம்பலைனாலும் இவங்க மிரட்டுறாங்க. அதாவது நீ யாரையாவது கூப்பிட்டீங்கன்னா உன்னைய வெளிநாட்டில், அதாவது இங்கேருந்து நாடு கடத்திடுவோம் அந்த மாதிரி வந்து மிரட்டியிருக்காங்க. அவரும் வேறு வழி இல்லாமல் அவர்கிட்ட இருந்த 1000 தினாரை வந்து அவங்கள்ட்ட கொடுத்துருக்காங்க. அதை வாங்கிட்டு அவங்க தப்பிச்சு ஓடி இருக்காங்க. தற்பொழுது கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் செய்யப்பட்டு அவர்களை தேடிக்கிட்டு இருக்காங்க. வெளிநாட்டவர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அந்த வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.